இறைநிலை விளக்கம் யாது? ஜோதிடம் என்பது பொய்யா மெய்யா? ஆன்மாவை திறந்து ஆன்மாவாக இருக்கும்போது மனமே ஆன்மாவாகி விடுமா? மனம் வேறு ஆன்மா வேறா? அதாவது நம்முடைய சாஸ்திரங்கள் என்ன சொல்லுதுன்னு சொல்லி சொன்னா, கடவுள்ங்கிறது வந்து பிரம்மம்னு சொல்லி சொல்லுது. சர்வம் பிரம்மமயம். பிரம்மம்னு சொல்லி சொன்னா பிரஜை. அதான் பிரஜை தான் வந்து பிரம்மத்தினுடைய அம்சம் வந்து பிரஜை வடிவில இருக்குது. பிரஜானம் பிரம்மம்னு சொல்ற காரணம் என்னன்னா அது பிரஜை வடிவில இருக்குது. சித் அம்சம் சத் சித் ஆனந்தம்னு சொல்வது சித் ஸ்வரூபத்துல இருக்கிறதுன்னா அறிவு அம்சம், அதாவது பிரஜையினுடைய அம்சமா இருக்கு, கான்சியஸா இருக்குங்கிற மாதிரி சொல்லப்படுது. இப்ப அந்த பிரம்மத்துக்கு அடுத்த கட்டத்துல வந்து ஈஸ்வரன் சொல்லி ஒரு ஒரு நிலை ஒரு தன்மை வருது. ஈஸ்வரன்ங்கிறது என்னன்னா சில செயல்களோட சம்பந்தப்பட்டது. சில படைத்தல், ஆக்கல், கழி கழித்தல் இதெல்லாமே வந்து ஒரு செயல் சம்பந்தப்பட்டது. செயல் சம்பந்தப்பட்டது செய்யக்கூடியதெல்லாம் வந்து ஈஸ்வர வியக்தின்னு சொல்றது. அது வந்து அப்சல்யூட் காட் வேற, லிமிட்டட் காட் வேற. அதனால இப்ப இதெல்லாம் வந்து என்னன்னா, இப்ப பிரபஞ்ச ரகசியங்கள்னு சொல்லும் பொழுது இந்த மாதிரி கடவுளுடைய அம்சம், சில சக்திகள் அம்சம் இதெல்லாம் பத்தி பேசப்படுறது. இப்ப இதெல்லாம் நாம வந்து நம்ம முயற்சி பண்ணி அதெல்லாம் நம்ம அடையணும்னு அவசியமே கிடையாது. இப்ப நம்மளை பொறுத்தவரை என்னன்னு சொல்லி சொன்னா, ஞானமும் Liberation மட்டும் நமக்கு போதும். ஞானமும் Liberation அடைஞ்சாலுமே நாம உண்மையில எல்லாம் எதை அடையணுமோ அதை அடைஞ்ச மாதிரி தான். இப்பவுமே நமக்கு வந்து சில சக்திகள் எல்லாம் அடையணுங்கிற மாதிரி ஆற்றல்கள் பட்டு சில சக்திகள் அடைஞ்சோம்னு சொல்லி சொன்னா என்ன ஆயிருங்கன்னா, நம்ம ஒரு லிமிடேஷனை கடந்து போற மாதிரி ஆயிடும். அந்த லிமிடேஷனுக்கு உள்ளேயே நமக்கு எல்லாமே இருக்கு. நம்ம ஒரு கட்டுப்பட்ட இடத்துக்குள்ள இருக்கிறோம், லிமிட்டட் இடத்துல இருக்கிறோம்னு சொன்னா அந்த லிமிடேஷனுக்குள்ளே நமக்கு என்ன வேண்டியதோ அதெல்லாம் இருக்கு. அந்த லிமிடேஷனையும் தாண்டி சில சக்திகள் அடைஞ்சோம்னு சொல்லி சொன்னா அது தேவையில்லாத பிரச்சனைகளை தான் கொண்டு வரும். அதனால அந்த அளவுக்கு நம்ம போகணுங்கிற அவசியம் இல்லை. இப்ப இங்க வந்து என்னன்னா, அந்த பிரஜானம் பிரம்மம், அந்த பிரஜைங்கிறது வந்து நம்முடைய ஆன்ம ஆன்மாவுடைய அம்சம், பிரம்மாவுடைய அம்சம் சொல்லி சொன்னா இது நம்ம வந்து அவேர்னஸ் சொல்லி சொல்றோம். அவேர்னஸ் சொல்றது வந்து ஒரு பேசிக்கலா இருக்கக்கூடிய உணர்வு நிலை. பேசிக்கலா இருக்கக்கூடிய உணர்வு நிலை தான் வந்து இந்த அவேர்னஸ் சொல்றோம், பிரஜானம் அல்லது பிரெயின் சொல்றோம். இது என்னன்னா ஒரு தன்னையே அறியக்கூடிய ஒரு தன்னிலையான இருக்கக்கூடிய அம்சம். அதனாலதான் வந்து ஆன்மாவால் ஆன்மாவை அறிகைன்னு சொல்ற காரணமே வந்து அதை என்னொன்னால அறிய முடியாது, அதையால தான் அதுவால தான் அதை அறிய முடியும், வேற ஒன்னாலே அறிய முடியாது. இப்போ உதாரணமா நாம வந்து ஒரு இருட்டு அறையில உட்கார்ந்துருக்கிறோம். அந்த ரூம் வந்து இருட்டா இருக்கு, அங்க எந்த நிறைய ஜாமான்கள் இருக்கு, எந்த ஜாமானும் நமக்கு தெரியல.
ஒரு மெழுகுவர்த்தியை நம்ம பொருத்தோம். அப்ப மெழுகுவர்த்தியுடைய வெளிச்சத்துல அந்த அந்த ரூம்ல உள்ள எல்லா பொருளும் நமக்கு தரும். அப்ப எல்லா பொருளையும் பார்க்கறதுக்கு மெழுகுவர்த்தியுடைய வெளிச்சம் நமக்கு தேவைப்படும். இப்ப இந்த மெழுகுவர்த்தியை பார்க்கறதுக்கு நமக்கு இன்னொரு மெழுகுவர்த்தி தேவைப்படுமா? எல்லா பொருளையும் பார்க்கறதுக்கும் மெழுகுவர்த்தி வெளிச்சம் தேவைப்படுது. மெழுகுவர்த்தி வெளிச்சத்தையே பார்க்கறதுக்கு இன்னொரு மெழுகுவர்த்தி வெளிச்சம் தேவைப்படுமானா தேவைப்படாது. ஏன்னா அந்த மெழுகுவர்த்தியை வந்து மற்ற பொருளையும் காட்டுது, தன்னையுமே அது காட்டிக்குது. இப்ப அதே மாதிரி வந்து எது எது தன்னையே காட்டுதோ அதுங்கிறதான் பிரஜைன்னு சொல்றோம். அந்த பிரஜையை தான் வந்து உண்மையான உண்மையான இறைவன், உண்மையான அப்சல்யூட் காடுங்கிறது, பிரம்மங்கிறது ஒரு தன் சுய விளக்கமா தன்னைத்தானே காட்டக்கூடிய அம்சமா இருக்கிறது வந்து பிரம்மம் அல்லது பிரஜைன்னு சொல்றோம். இப்ப நமக்கு வந்து அந்த பிரம்மத்தையும் பிரஜையும் வந்து ஒரு அது பிரம்மங்கிறது சர்வம் பிரம்மமயம் போது அது தன்னை வந்து அறிபவன் அறியப்படும் பொருள் சொல்லி ரெண்டா மாற்றி அறிய வேண்டிய அவசியமே இல்லாம போயிடும். ஏன்னா இருக்கிறது அது மட்டும்தான் இருக்கிறதுனால அது என்ன தன்னை அறிய வேண்டிய அவசியமே அதுக்கு இல்லாம போயிடும். ஆனா அது வந்து என்னன்னா ஒரு கான்சியஸ்னஸ் லெவல்ல வரும்பொழுதுதான் அந்த அந்த அவேர்னஸ் வந்து கான்சியஸா மாறும். அந்த அவேர்னஸ் வந்து கான்சியஸா மாறும் பொழுதுதான் காணப்படும் பொருள், காணப்படும் காணும் பொருள்னு சொல்லி ரெண்டா பொருள்கள் எல்லாம் தெரியும். பட் இருந்தாலுமே கூட இந்த கான்சியஸ்னஸ் வந்து அந்த அவேர்னஸ்ல இருந்து வந்ததுனால, அந்த அந்த ஆன்மாவில இருந்து வந்ததுனால அது ஒரு ஒரு தன்னிலை வழக்கத்தோட எல்லா அவேர்னஸ் எல்லாருடைய கான்சியஸ்னஸும் இருக்கு. உதாரணமா நம்ம கீழே விழுந்து அடிபட்டுறோம், கால் வலியா இருக்கு. இப்ப இந்த வலியை பாக்குறதுக்கு நமக்கு ஒரு மெழுகுவர்த்தி வெளிச்சம் தேவைப்படுமா? அந்த வலியை தன்னைத்தானே காட்டிக்கும், அது தன்னுடைய இருப்பு தன்மையை அதுவே காட்டிக்கும். இப்ப அதே மாதிரி நம்ம மனசுல வந்து ஒரு வருத்தமோ பயமோ இருக்கு. இந்த வருத்தத்தையும் பயத்தையும் பார்த்துக்கிறதுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு மெழுகுவர்த்தியுடைய வெளிச்சம் தேவைப்படுமா? தேவைப்படாது. ஏன்னா அந்த அந்த வருத்தமும் பயமும் அதுவே அதை காட்டிக்கிறது, தன்னையே எக்ஸ்பிரஸ் பண்ணும். இப்ப எது எது தன்னையே காட்டி தன்னையே எக்ஸ்பிரஸ் பண்ணுதோ அதுங்கிறதான் கான்சியஸ்னஸ் சொல்றது. இப்ப உதாரணமா நமக்கு முன்னால ஒரு மரம் இருக்கு, நம்ம எட்டி பார்த்தோம்னா அந்த மரம் தருது. நீங்க கண்ணை மூடிட்டீங்கன்னா அந்த மரம் மறைஞ்சு போயிடும். இப்படி தோன்றி மறைகிற மாதிரி உள்ள தன்மை அது இருக்கு. இப்ப அதே மாதிரி உங்களுக்கு ஒரு கான்சியஸ்னஸ் ஏற்படுது, வலி ஏற்படுது, மனசுல பயமோ வருத்தமோ ஏற்படுது. இதை உங்களால மறைக்க முடியுமா? நீ கண்ணை திறந்து மூடுற மாதிரி ஒரு கண்ணை மூடுனீங்கன்னா காணாம போயிருது, கண்ணை திறந்தா தருது. இதே மாதிரி உங்களுடைய கான்சியஸ்னஸ் வந்து எதையாவது வச்சு மறைக்க முடியுமா? எதையும் வச்சு மறைக்க முடியாது. அது இருக்கிறது அது அது ஒரு சுய வெளிச்சத்தோட காட்டிக்கிட்டே தான். ஆனா அது என்ன லிமிட்டட். இந்த கான்சியஸ்னஸ் எல்லாமே லிமிட்டட். ஒரு உடல் ரீதியா வர்றதுனால, மனோ ரீதியா வர்றதுனால ஒரு லிமிடேஷன் உட்பட்டது. ஆனா வரும்பொழுது அது ஒரு சுய வழக்கத்தோட இருக்கு. அப்ப இந்த சுய வழக்கத்தோட இருக்கிறது எல்லாமே ஆன்மாவினுடைய அம்சம், பிரஜாவினுடைய அம்சம்.
இந்த ஜோதிடம்ங்கிறத பற்றி நம்ம இந்த இந்த ஆன்மா இதை நம்ம வந்து ஆகாமிய கர்மான்னு ஒரு புக்கு போட்டிருக்கிறோம். அதுல நம்ம போட்டிருக்கோம். அதுல வந்து கர்மாக்கள் வந்து பிராரப்தம், ஆகாமிய கர்மாங்கிற மாதிரிலாம் நிறைய போட்டிருக்கிறோம். அதுல இந்த பிராரப்த கர்மாவை மட்டும் டீல் பண்றதுதான் ஜோதிடம். வேற மூணு மொத்தம் மூணு கர்மா இருக்கு. மற்ற ரெண்டு கர்மாவை ஜோதிடம் டீல் பண்ணாது. அந்த ஆகாமிய கர்மம், அந்த பிராரப்த கர்மாவை மட்டும் டீல் பண்றது ஜோதிடம்னு சொல்றோம். அது நீங்க அந்த புக்கை படிச்சீங்கன்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தெளிவா கிடைக்கும். அது ஒரு பெரிய டாபிக், அதை நம்ம இன்னொரு தடவை பேசுவோம்.